Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் பாலக்கீரை கடையல் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து ஆஞ்சி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி பச்சைப்பயிறு போட்டு தான் கடைய போகிறோம். இது வந்து முளைக்கட்டின பச்சைப்பயிறு, அது ஒரு சின்ன கிளாஸு எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா, தக்காளி 3, கொஞ்சமாக பூண்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு பூண்டு பிடிக்கணும் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இது வறுத்து ஒரு பவுடர் பண்ண போகிறோம். அதுக்கு கொத்தமல்லி விதை இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, 2-3 வரமிளகா உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். வேக வைக்கும்போது மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி, உப்பு. இதுதான் அதுக்கு தேவையான பொருட்கள். முதல் வந்து இந்த பச்சைப்பயிறு, கீரை, தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டை சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதை பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணிவிட்டு தாளிக்கும்போது பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சைப்பயிறு, பாலக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் நான் சேர்த்துட்டேன். பச்சை மிளகா இதெல்லாம். தக்காளியை மட்டும் சேர்க்கும்போது இந்த மாதிரி நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா சில சமயம் உள்ளே வந்து அழுகல், இது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். உள்ளே வந்து மேலே நல்லாயிருக்கு, உள்ளே அழுகியிருக்கு, அதனால் ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் தக்காளியை சேர்க்கும்போது முழுசாக சேர்க்காம இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி, சீரகம், வரமிளகா வந்து லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். ரொம்ப வறுக்கலை, வெறும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பவுடர் பண்ணிக்கலாம். இதை 1 or 2 sounds விட்டு எடுத்துட்டு நம்ம கடைஞ்சிட்டு பார்க்கலாம். தாளிக்கும் போது பார்க்கலாம். நம்ம வேக வச்சுருந்ததை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் வந்து நல்லா மசிச்சுட்டேன். ஒரு நல்ல ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா கீரை வந்து நம்ம முழுசாக தான் போட்டோம், அதனால் மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துட்டேன். இங்கே வந்து நான் கொஞ்சமாக பொரியலுக்கு தேங்காய் வச்சுருந்தேன். அந்த தேங்காயும் நான் போட்டு கொஞ்சம் கடைய போகிறேன். ஏன்னா தேங்காய் போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தான் இருக்குது பாருங்கள், ஒரு ஸ்பூன் தான் இருக்குது. அதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். அந்த தண்ணியை வடிச்சிட்டு தான் நான் வந்து மசிச்சிருக்கேன். தண்ணியோடு மசித்தா அந்த கீரை வந்து மசியாது. இப்போ நம்ம அந்த கொத்தமல்லி, மிளகா எல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த பவுடர் பண்ணி வச்சுருந்ததை இதில் மேலே சேர்த்துக்கிறேன். ஏன்னா கடைசியாக சேர்த்துனா தான் அது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த தேங்காயும் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெயில் கடுகு தாளித்து கொட்டிக்கலாம். நான் இங்கே தேங்காய் எண்ணெயில் 1/4 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து தாளிச்சிருக்கேன். ஏன்னா கீரைக்கெல்லாம் கடுகு அதிகமாக தாளிக்க மாட்டோம், அதனால் 1/4 ஸ்பூன் மட்டும் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து தாளித்து கொட்டியாச்சு. நம்மளோட சுவையான பாலக்கீரை பச்சைப்பயிறு கடையல் தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Om Sairam.